எங்கள் அம்மாவுக்கு சேமியா கிளற போகிறேன். ஏன்னா எதுவும் சாப்பிட முடியறதில்ல. அதனால ரொம்ப நுணுக்கி சேமியா வந்து ரொம்ப சின்ன சின்னதாக நுணுக்கி அப்புறம் போட்டால் தான் சாப்பிட முழுங்க முடியும். அதனால் இன்னைக்கு சேமியா செஞ்சிடலாம். தினம் உப்புமா கிளறவும், தோசை ஊற்றவும், இனியும் ஊத்தாப்பம் ஊற்றவும் இதே வேலை. ரொம்ப சின்ன சின்னதாக நுணுக்கி விட்டு அவ்வளோதான். சின்னதாக நுணுக்கி விட்டு சரி நம்மளுக்கும் கூட அப்புறம் பண்ணிக்கலாம். ரொம்ப இது பண்ணிடுறேன். இல்லை மிக்சியில் போட்டு ஒரு ரோட்டு ஓட்டி கரெக்டுங்க. மிக்சியில் போட்டு ஒரு ரோட்டு ஓட்டி நைஸ் ஆகிடும். முழுங்க முடியறதில்ல. அதுக்காக நம்ம இது பண்ணுறத விட மிக்சியில் போட்டு ஒரு ஒரு திருப்பு திருப்புனா பவுட்ரு ஆகிடும். வெங்காயம் வேறு கட் பண்ணலையா? ஓ வரேன் வரேன். ஆய் சூப்பர், நல்லா பவுட்ரு பண்ணிச்சு. ஒன்று ரெண்டு இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, செம. பாருங்க நைஸாக இப்படி அரைச்சிருச்சு. ஈஸியாக இருக்கும் முழுங்குறதுக்கு. அதுக்காகத்தான். என்ன பண்ணுறது, சாப்பிடாதவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரியாக செஞ்சு கொடுத்தா தானே சாப்பிட்றாங்க. இல்லைன்னா ஒரு சத்தும் இல்லை, ஒன்றும் சாப்பிட முடியலன்னு வேணான்றாங்க. என்ன பண்ணுறது? ம் வெரி பசி போகலாம். கொண்டு போகணும் எனக்கு வேகமாக. பசியாகி விட்டது. போச்சு. எங்கடா கத்தி? டேய் கத்தி எங்கடா? வாடா வெளியே, வாடா வாடா. ஓ கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் நெய். வயசானவங்க சாப்பிடணும், அது நல்லாவும் இருக்கணும். மிளகாயே போடாமல் ஒரே ஒரு மிளகா போடலாம். அரை மிளகா போடுறேன். நம்மளுக்கு தாளிச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் உப்பு போடலாம். ஓகே. வாய்க்கு பொறுக்கி திங்கிற மாதிரி ஒன்றும் வரக்கூடாது. அழுங்காமல் நாடு நாக்கில் வச்சா லபக்குன்னு உள்ளே போயிடணும். அப்படி உள்ளெல்லாம் போய் பிரச்சனையாக கிடக்குதுங்களா, அதனால தான். எந்த அளவுக்கு நுணுக்கிடுச்சு பாருங்க, பவுட்ரே பண்ணிடுச்சு. பரவாயில்ல, இது நல்ல ஐடியாவாக இருக்குது. ஒரே இதை கொடுக்குறக்கு மிக்சியில் போட்டு ரெண்டு திருப்புனா பவுட்ரு ஆயிடுது. ரவை கொடுக்குறதுக்கு இது சேமியா ரவை மாதிரி கொடுத்துடலாம். பசி வந்தாச்சு. தண்ணி நிறைய ஆயிடுச்சோ. ஐயோ. நல்லா இருக்குது.
பத்தாதேன்னு உப்பு போட்டேன். இன்னும் உப்பில்லா பண்டம் குப்பையிலே. எல்லாம் நல்லா சாப்பிட்டாலுங்க வயசானவங்க. அதனால் நாம் நல்லா பண்ணி கொடுத்தா தான் நல்லா. கொஞ்சம் சாமிக்கு வைப்பேன், அப்புறம் அம்மா சாமிக்கு. தொட்டுக்க சாம்பார். நிறையா ஊற்றி சாப்பிட்றதில்ல, என்ன பண்ணுறது?
ஏற்றியா? சூப்பர். வேகங்கள நிற்கிற நேரம் ரெண்டு பாத்திரத்தை விளக்கி போட்டுடலான்னு தான். போட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மழை போல் குவிஞ்சு நிற்கி சிங்கே பத்தாது, இடம் பத்தாது. அதனால் என்ன பண்ணோம், அடுப்பில் ஒரு வேலை பார்க்க பார்க்க ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக விளக்கிடணும். ஓகேங்களா? மழப்பு வராது. ஓ பாருங்க, நல்லா இருக்கா உப்புமா? சேமியா உப்புமா. அம்மாவுக்கு வந்து தொண்டையில் ஈஸியாக முழுங்குற மாதிரி பண்ணிட்டேன். ஓகே, செஞ்சு மிக்சியில் அரைச்சிட்டு வாங்க. நான் இது நல்ல ஐடியா பண்ணிவிட்டேன். இன்றைக்கி மூளை வேலை செஞ்சிருச்சு. ஓகே, அவ்வளோதான், கொடுத்துட்டு வந்துடுறேன் மக்களே. Thank you. இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டுக்காக. வாழ்க வளமுடன். பாய்.